Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நம்ம நிறைய குட்டி குட்டி இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சில புது காம்போ கலெக்ஷன்ஸும் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான இயரிங் இது. நல்ல ஒரு லாங்காக வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இதோட ரேட் வந்து நூற்றி அறுபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ பேக் சைட்லேருந்து உங்களுக்கு திருகாணி பேட்டர்னில் இருக்குது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். ரீல்ஸ் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிவிட்டு இன்ஸ்டாவில் செக் பண்ணி பாருங்கள். ரேட் வந்து நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது வேணும் அப்படின்னா அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. One sixty rupees plus shipping. இது எல்லாமே வெப்சைட் புக்கிங்கில் கூட அவைலபிள் இருக்குது. நான் வந்து முடிஞ்சதுன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஒரு ஒரு ப்ராடக்ட்டோட கோடு கொடுக்குறேன். வெப்சைட்டில் நம்ம சர்ச் பண்ணுற கூட அது கூட நீங்கள் செக் பண்ணி டேரெக்டாக வெப்சைட்டில் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான இயரிங் தான். இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? குட்டி குட்டி இயரிங்ஸ் நிறைய இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இதோட ரேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா plus shipping. One fifty rupees plus shipping வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். One fifty rupees plus shipping. அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ நெக்ஸ்ட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த இயரிங்கோட ரேட்டு கேரளா பேட்டர்ன் இயரிங் இது. Two fifty rupees plus shipping இதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான அரைவல்ஸ் இது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா திருகாணி பேட்டர்ன்லேயே உங்களுக்கு வரும். இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான நியூ அரைவல்ஸ். வீடியோ ஃபுல்லாகவே குட்டி குட்டி இயரிங்ஸ் நிறைய இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரெண்டு மூணு நாளாக வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஷார்ட்ஸ் வீடியோ ஆனால் போட்டுட்டு தான் இருக்கேன். ஷார்ட்ஸ் கூட நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பாலி டைப்பு டெ டெய்லி யூஸ் இயரிங் இது. இது வந்து ஹார்ட் பேட்டர்னில் உங்களுக்கு மூணு ஸ்டோன் வச்சுருப்பாங்க. ஸோ இதோட சைட் வியூ இப்படி தான் இருக்கும். லாக் பண்ணிக்கிற சிஸ்டம் மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One fifty rupees plus shipping cost. So next ஒரு சூப்பரான earring one sixty rupees plus shipping. So இந்த மாதிரி டெய்லி யூஸ் இயரிங் நிறைய இருக்கும். இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்க அப்படியே ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ ஒரு நாலஞ்சு இயரிங் வச்சுட்டு மாற்றி மாற்றி போடும்போது உங்களுக்கு அதோட லைஃபும் ரொம்ப நாளைக்கு வரும். ஓகேவா? One sixty rupees plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்பேன். அதே நம்பர் தான், ஒரே ஒரு நம்பர் தான், nine double eight four three one five double three four. அந்த ஒரு நம்பருக்கு மட்டும் நீங்கள் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். யாராவது நீங்கள் இன்னொரு நம்பர் கான்டெக்ட் பண்ணி உங்களுக்கு ஆர்டர் வரல, இன்னும் புக் ஆகலைன்னா இந்த நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஃபோன் அதிகமாக மெசேஜ் வரனால ஹேங் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நம்ம யூஸ் பண்ண முடியல அந்த மொபைலை. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான இயரிங். இது நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஓகேவா? இதில் கலர்ஸ் இருக்குது. இதில் ஒன் ஃபுல் ஒயிட் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதில் கலர்ஸ் இருக்குது. ஓகேவா? So multi colour, ruby white, so அந்த மாதிரி கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. கலர் கலர்ஸ் கூட நான் ஷோ பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரொம்ப சூப்பராக இருக்கும். பேக் சைடில் வந்து திருகாணி பேட்டர்னில் வரும். மொத்தமாக இதில் அஞ்சு கலர் வருது. Full white, full ruby, multi colour, ruby green, ruby white, five colours இருக்குது. One eighty rupees plus shipping cost. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One eighty rupees plus shipping. Shipping cost increase ஆயிருக்கு. தமிழ்நாடுக்கு எண்பது ரூபா இப்போ வாங்குறோம். ஓகேவா? ஏன்னா வந்து எப்படின்னா உங்களுக்கு இப்போ வந்து டேமேஜே இல்லாமல் போகணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து அந்த ஃப்ரெஜைல்னு சொல்லுவோம்ல, அது அதே மாதிரி ப்ரையாரிட்டியில் தான் புக் பண்ணுறோம். அதனால எண்பது ரூபா வருது. ஓகேவா? ஸோ அதர் ஸ்டேட்டுக்கு உங்களுக்கு கர்நாடகா பெங்களூராக இருந்தீங்க அப்படின்னா, அதே மாதிரி தெலுங்கானா அந்த மாதிரி இடமா இருந்தீங்க அப்படின்னா அதர் ஸ்டேட்டில் சவுத்துக்கு நூற்றி இருபது ரூபா வருது. நார்த்துக்குலாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வருது. ஏன்னா எங்களுக்கே கொரியர் சார்ஜ் நூற்றி முப்பது ரூபா கிட்ட வந்துடுது. அதுக்கப்புறம் பேக்கிங் எல்லாமே சேர்த்து இந்த அளவுக்கு கொரியர் சார்ஜ் அப்டேட் ஆயிருக்கு. ஓகேவா? வெப்சைட்லேயே நம்ம அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ ப்ராடக்ட் உடையாமல் இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் பேக்கிங்கில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி உங்களுக்கு பண்ணுறோம். என்னடா உடனே கொரியர் சார்ஜ் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுறோம், அது உடையாமல் நம்மளுக்கு வரணும் அப்படின்னா அந்த பேக்கிங்கில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது எப்போவுமே நல்லது. அதனால நாங்கள் இப்போ பேக்கிங்கில் உங்களுக்கு சூப்பரான ஒரு பேக்கிங்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இயரிங் நூற்றி முப்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதோட rate one thirty rupees plus shipping. இது எல்லாமே உங்களுக்கு டெய்லி யூஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணுங்கிறவங்க அப்படி ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஷிப்பிங் தமிழ்நாடு எண்பது, other state one twenty one fifty அந்த மாதிரி வரும். ஓகேவா? ஷிப்பிங் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ஸ் கம்மல் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மூணு கலர் இருக்குது. பிளாக்கு, அதுக்கப்புறம் ரெட்டு, ஒயிட்டு. ஸோ அந்த மாதிரி த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அது புக் பண்ணிக்கோங்க. ஒரு பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். அதுவும் வந்து கீழே வந்து உங்களுக்கு டீட்டாச்சபிள் டைப்லேயே வந்திருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு கீழே உள்ள ட்ராப்ஸ் வேணாம் அப்படின்னா ஸ்டட்டு மட்டும் கூட நீங்கள் போட்டு விடலாம். ஸோ இப்போ இருக்க மிகப்பெரிய பிரச்சனை கிட்ஸ் வந்து அந்த தோடு தொலைச்சிட்டு வர்றதான். ஸோ இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இஷ்யூஸ் வராது. ஒரு பேர் வந்து நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங், மூணு கலர் இருக்குது. ஓகேவா? Hundred rupees plus shipping cost. Same அந்த ஹண்ட்ரட் ருபீஸில் இன்னொரு டிசைன் இது. இதில் வந்து உங்களுக்கு கீழே வந்து அந்த ஹார்ட் மாதிரி இருக்கிறது ஓவல் ஷேப் மாதிரி இருக்குது. அது ஒன்று தான் வித்தியாசம். So hundred rupees plus shipping. இதுலையுமே வந்து உங்களுக்கு த்ரீ கலர் இருக்குது. கிட்ஸுக்கு தான் இது சூட்டாக இருக்கும். ஏன்னா என்னாலே கையில் பிடிக்க முடியல. ஏன்னா கிட்ஸுக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த திருகாணி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். குட்டி கம்மல் இது நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரி, நம்ம யானை குட்டி விழுந்துடுச்சு. Hundred rupees plus shipping cost. So next வந்து பிரேஸ்லெட் பார்க்கலாம். New model bracelet two ninety nine rupees plus shipping. இதுவுமே ஆல்ரெடி நான் ரீல்ஸில் போட்டிருந்தேன். லீஃப் டிசைனில் நியூ மாடல் பிரேஸ்லெட் ஸ்டாக் வந்திருக்கு. Two ninety nine rupees plus shipping. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் இது. Two ninety nine rupees plus shipping cost. So next வந்து ஒரு short chain two ninety nine rupees plus shipping. இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஷார்ட் செயினில் இந்த மாதிரி பால் வச்ச டிசைன் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஷார்ட் செயினில் இந்த மாடல் ஒன்று, இன்னொரு ஒரு மாடல் போட்டிருந்தா அது காலி ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் இந்த மாடல் வந்திருக்கு. ஓகேவா? இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் plus shipping cost. So next வந்து டூ லேயரில் ஒரு சூப்பரான ஷார்ட் செயினே இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஓகேவா? டூ லேயரில் உங்களுக்கு மணி வச்சு வரும். Two ninety nine rupees plus shipping. So நடுவில் வந்து உங்களுக்கு கிறிஸ்டல் பீட்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். Two ninety nine rupees plus shipping cost. இதுவுமே உங்களுக்கு இண்டிவிஜுவல் ரீல்ஸ் ஆல்ரெடி போட்டிருந்தேன், செக் பண்ணி பாருங்கள். ஷார்ட் செயின் பேட்டர்னில் வரும். ஓகேவா? இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து seven ninety nine rupees necklace ஒன்று நம்ம பார்த்தோம்ல, அதில் வந்து பர்பிள் கலர் போட்டிருந்தேன். அதில் வந்து இந்த மாதிரி ரூபி ஒயிட் காம்பினேஷன் கூட அவைலபிள் இருக்கும். Sorry multi colour multi colour கூட அவைலபிள் இருக்குது. ஓகேவா? Seven ninety nine rupees plus ஷிப்பிங்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் வந்து பர்பிள் கலர் நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க விரும்பி. சேம் அதில் இந்த காம்பினேஷன் கூட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. பர்பிள் கலரும் அவைலபிள் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு அப்டேட் தான். இது வந்து ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் வரும். உங்களுக்கு நெக்லஸ் மாதிரி மிடில் நெக்லஸ் மாதிரி நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ அதில் வந்து பர்பிள் கலர் பர்பிள் கலருமே உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகேவா? எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் லேயர் நெக்லஸ் பார்த்தா இது வந்து டபுள் லேயரில் வருது. இது வந்து எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஓகேவா? Eight ninety nine rupees plus shipping. Double லேயரில் ஒன் கிராம் ஃபார்மிங் நெக்லஸ் அப்படியே அச்சசலாக கோல்டு மாதிரி இருக்கும். சிங்கிள் லேயர் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபாஸ்ட் மூவிங் நம்மக்கிட்ட. ஸோ இப்போ வந்து டபுள் லேயர்லேயும் வந்திருக்கு stock. Eight ninety nine rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அச்சசலாக ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். Eight ninety nine rupees plus shipping cost. So next வந்து combo set thousand eight ninety nine rupees combo set இது. ஸோ இது வந்து நல்ல ஃபாஸ்ட் மூவிங். இது ஷார்ட் அண்ட் லாங் வித் இயரிங்கோடு வரும். நம்ம வந்து தீபாவளி காம்போவில் கூட கம்பைன் பண்ணி கொடுத்துருப்போம். Thousand eight ninety nine rupees plus shipping வரும். ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த காம்போ செட்டு. ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. இது ஒரு டிசைன், இன்னொரு டிசைன் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஒரு ஷார்ட் நெக்லஸ், ஒரு லாங் நெக்லஸ், ஒரு இயரிங் வருது. ஓகேவா? ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் வியூ உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டபுள் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேவா? Thousand eight ninety nine rupees plus shipping cost. Same அதில் இன்னொரு டிசைன் இது. ஸோ டிசைன் மட்டும் பார்த்துக்கோங்க. இதுவுமே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் தான் வரும். இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுலேயுமே இயரிங் பேட்டர்ன் ஒரே மாதிரி தான் இருக்குது. லாக்கெட் மட்டும் தான் மாறுது. ஓகேவா? ஸோ இதோட ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதுவுமே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் தான். சூப்பராக இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்போ செட் இது. ரெடி ஸ்டாக்கில் அப்படியே அச்சஸில் ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் plus shipping cost. So next வந்து முகப்பு செயின் ஒன்று ஸ்டாக் வந்திருக்கு இந்த பேட்டர்ன். இது வந்து five ninety nine five fifty rupees plus shipping. So ரெகுலராக நைஸ் செயினில் இல்லை சரடில் பார்த்துருப்போம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஸ் பேட்டர்னில் வந்திருக்கு. ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது.
சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான நியூ கலெக்ஷன்ஸ் இது. ஐநூற்றி ஐம்பது plus shipping cost. So next வந்து எனாமல் வச்சு five ninety nine rupees peacock design முகப்பு செயின் இருக்குல்ல, அதில் வந்து இந்த மாடல் ரொம்ப நாளாக ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ மறுபடியும் வந்துருச்சு. Five ninety nine rupees plus shipping. இது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு டிசைன் இருக்குது, அதுவுமே இந்த வீடியோவில் காட்டுறேன். உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. அச்சஸில் ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். சூப்பராக இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த டிசைன், இதுவுமே ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தான். இதுவுமே எனாமல் பேட்டர்ன் அப்படியே அச்சஸில் கோல்டு மாதிரியே இருக்கும் இந்த முகப்பு செயினுமே. இதுவுமே five ninety nine rupees plus shipping cost வரும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு செயின் இது. நல்ல ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் இது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த டிசைன், இதுவும் five ninety nine rupees plus shipping. காட்டின மூணுமே உங்களுக்கு ஒரே மாதிரி மாடலாக தெரியும். மைன்யூட்டாக செக் பண்ணிங்கன்னா சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இது மூணில் உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். Five ninety nine rupees plus shipping. இது எல்லாமே நம்மளோட வெப்சைட்லேயே அவைலபிள் இருக்குது. முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்கள். நான் இது ஒன்று ஒன்றுக்கு உங்களுக்கு சர்ச் கோடு கொடுக்குறேன். ஓகேவா? Five ninety nine rupees plus shipping cost. So next வந்து ஃபார்மிங்கில் ஸ்மால் சைஸ் ஜிம்கி, ஸ்மால் சைஸ் ஜிம்கி இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் இது. ஸோ இதுவுமே நியூ மாடல் காம்போவில் கொடுத்துருந்தோம். சிங்கிளாக வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. இது மாதிரி இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய எக்ஸ்க்ளூசிவான அரைவல்ஸ் அதில் போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ thank you friends. இதோட வீடியோ முடியுது. Thank you so much. Keep supporting.